7 கண்டங்களில் உள்ள உயரமான மலைகளை ஏறி சாதனை படைத்த முத்தமிழ் செல்வி. ஸோ பெண்கள் அப்படின்னா வீட்டிலேயே முடங்கி கிடக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரேக்கை உடச்சிட்டு ஒரு தமிழ் பெண்ணாக ஒரு சாதனையை படைச்சிருக்காங்க. அதாவது பெண்கள் சாதனையை படைக்கிறாங்களே அந்த மாதிரி ஒரு தமிழ் பெண்ணாக ஒரு சாதனை படைத்து ஒரு செம்மையான சூப்பரான ஒரு அச்சீவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புதுசாக நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எவரெஸ்ட் சிகரத்தை தொட்ட முதல் தமிழ் பெண். அதைத் தொடர்ந்து 2 ஆண்டுகளில் 7 கண்டங்களில் உள்ள உயரமான மலைகளை வெற்றிகரமாக ஏறி சாதனை படைத்த தமிழ் பெண். இவங்க விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த காரியம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துக்கு அருகில் உள்ள ஜோகில்பட்டியை சேர்ந்த நாராயணன் மூர்த்தியம்மாள் அப்படிங்கிற தம்பதியினருக்கு பிறந்த மகள் தாங்க இவங்க. தமிழ் செல்வி. இவங்க வயது 33. கடலூரில் படித்து முடிச்சுட்டு திருமணமாகி தற்போது சென்னையில் தன்னோட கணவரோட வசிச்சுட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க தனியார் ஸ்கூலில் ஆசிரியராக ஒர்க் பண்ணிட்டு வராங்க. 2021ஆம் ஆண்டு, அதாவது மார்ச் 7ஆம் தேதி மகளிர் தினத்தில் தரும்பெரும்புதூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல உள்ள 155 அடி உயரமுள்ள மலையை ஏறிட்டு இவங்க கண்ணு கட்டிக்கிட்டே 55 வினாடியில் இறங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி இமாச்சல பிரதேசத்தில் உள்ள குலாங் அப்படிங்கிற மலையை 165 அடி உயரமுள்ள அந்த மலையை கிட்டத்தட்ட 55 வினாடியில் இறங்கி சாதனை படைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க 2023 மே மாதம் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறின முதல் தமிழ் பெண் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காங்க. மிக குறைந்த காலத்தில், அதுவும் கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலத்தில் இவ்வளோ சாதனைகளை படைத்த தமிழ் பெண் அப்படிங்கிற சாதனையை இவங்க தான் படைச்சிருக்காங்க. ஜப்பானில் உள்ள எல்ப்ரூஸ்ட் அப்படிங்கிற மலையை, அதாவது 5642 மீட்டர் உயரம் உள்ள இந்த மலையையும் கிட்டத்தட்ட 2003 ஜூலை மாதம் ஏறி இருக்காங்க. மட்டும் இல்லாமல் கிளிமஞ்சாரோ அப்படிங்கிற மலையை கிட்டத்தட்ட அந்த மலை எத்தனை அடி அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 5895 மீட்டர் உயரம் உள்ள இந்த மலையை கிட்டத்தட்ட 2025 செப்டம்பர் மாதம் ஏறி முடிச்சிருக்காங்க. மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் உள்ள அதென்குவா அப்படிங்கிற மலையை பிப்ரவரி மாதம் ஏறி இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க ஆஸ்திரேலியாவில் கிட்டத்தட்ட 2288 மீட்டர் உயரமுள்ள மலையும் ஏறி இருக்காங்க. இதோட இவங்க நேரத்தில் அண்டார்டிகாவில் உள்ள 4892 அடி உயரமுள்ள மலையும் ஏறி டிசம்பர் மாதம் சாதனையை படைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு தமிழ் பெண்ணால் இவ்வளோ முடியும் அப்படிங்கிறதையும் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ பெரிய சாதனையெல்லாம் படைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முன்னுதாரணமாக நின்று இன்றைக்கும் திகழ்ந்து வராங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பொண்ணுங்க வீட்டோடு இருக்கிற தாண்டி இவ்வளோ விஷயத்தை சாதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க.